எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ நல்லா தான்டா படிச்ச அப்படின்னு. நான் உண்மையில் நான் நல்லா படிக்கலை. நான் வந்து tamil 1ல் வந்து சரியாக எழுதலை. நான் அப்போ கூட அந்த பேப்பரில் வந்து எழுதுனேன், சார் டீச்சர் என்னை வந்து நீங்கள் உங்கள் பையன் மாதிரி நினச்சி எப்படியாச்சும் மார்க் போட்டு என்னை பாஸ் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதில் நான் எழுதினேன். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் நான் அதுக்கப்புறம் அட்டம்ப்ட் எழுதி பாஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். ஸோ அன்னைக்கு என்னை இந்த மாதிரி செந்தில் செல்லம் மாதிரி உள்ளவங்க வந்து அன்னைக்கு ஊக்கப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ உங்களுக்கெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்றப்போ அது ஒரு ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான். இன்னைக்கு நான் வந்தது பெரிய விஷயம் இல்லை, நக்கீரன் கோபால் சார் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பல சிங்கம் பல முதலைகளை பார்த்தவங்க, ரொம்ப துணிச்சலுக்கு பேர் போனவங்க. ஏதோ ஒரு பேட்டியில் கூட நான் பார்த்தேன், நக்கீரன் கோபால் சார் வந்து இதுக்கு ஜெயிலுக்கு போயிருக்கப்போ மீசையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ கூட நான் மீசையை எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையும் ஒரு வீரத்தை காட்டியிருக்காரு. ஸோ அவரோட மீசைக்கே ஒரு வரலாறு உண்டு. நான் கூட சில படத்தில் நடிக்கும்போது டேரக்டர்கிட்ட கேட்பேன், சார் மீசை வேணால் நல்லா பெருசாக வைக்கவா அப்படின்னு. ஏய் வேணாம் வேணாம்ப்பா, அது ரொம்ப ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு. அப்போ தான் நினச்சேன் நான், மீசை வைக்கிறதுக்கும் அதுக்குன்னு ஒருத்தர் வேணும், அதுதான் நம்ம நக்கீரன் கோபால் சார். ஏன்னா மீசை வந்து எல்லாருக்குமே வளரும், அப்படி அப்படி முறுக்கி விட்டு அப்படி ஒரு வீரம் இருக்குது இல்லையா, அது அவங்கவுங்க செஞ்சாதான் அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கீங்க ஆனந்த் ரவிச்சந்திரன் சார். பொதுவாகவே பாண்டிச்சேரி அப்படின்னாலே நமக்கு சரக்கு தான் ஞாபகம் வரும். இனிமேல் நம்ம ஆனந்த் சார் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா இன்னைக்கு தோற்றோரை போற்றும் அந்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் நம்ம வந்து ஃபெயில் ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாமல், உங்களுக்கு இன்னும் காலங்கள் இருக்குது, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கப்பா, ஓடிக்கிட்டே இருங்கப்பா அப்படின்னு சொல்கிற விதமாக நம்ம ஆனந்த் சார் இருக்காங்க. அதனால் பாண்டிச்சேரினா சரக்கை விட்டுட்டு பாண்டிச்சேரினா ஆனந்தம் தான் இனிமேட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஸோ நீங்கள் இவங்களெல்லாம் வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் உடன்பிறவா சகோதரர் காமேஸ்வரன் அவர்கள், உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களாம் இங்கே வாழ்த்து வந்ததில் ரொம்ப சந்தோஷம்.
+2 ஃபெயில் ஆனவங்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. 10வது ஃபெயில் ஆனவங்களுக்கும் அந்த மாதிரி எதுவும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம் சார். நன்றி. வாங்கம்மா தங்கச்சி வாங்க. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை தாங்க. எல்லாம் எதுவும் எதிர்பார்ப்பாங்க, அந்த தங்கச்சியை கூப்பிட்ருக்கானே ஏதோ நடக்க போகுது போல். அப்படிலாம் இல்லைங்க, நான் திருந்திட்டேன். இது ஆக்ஷன் மேடம்.